நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனால் உண்மையாகவே நம்ம பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்லை சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனியை கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பற்றி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மளை பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்ணுறது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானை ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர் வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமா இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியா இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியா இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துல எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம் தை மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி பின்பனி இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கு ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் பயம் இருட்டு ஸோ இவ்வளவுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்த சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்கள் என்ன கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்கு அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள் சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி

நாலாம் பாவம்னா ருண பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்விலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்விலே ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது என்பதே சனி தான் குளிச்சு அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கேனா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லு அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருணரோக ரோக சத்துருசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எய்ட்ஸ் இன்றைக்கி சொல்லுவேன்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தான மன மழிச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா எப்போ இப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி தான் அப்புறம் ஊட்டி கொடைக்கால்லாம் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலைப்பிரதேசம் போகும்போது ஹாப்பியா ஹனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும்போதுதான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது ஒரு லாபம் மனமகிழ்ச்சி எல்லாம் பெருகும் சோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இங்க நம்ம சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வமைய ஏன் சொல்றோம்னா இன்னைக்கு மக்கள் தான் நம்புற அறிவியல் தான் ஏத்து நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சுல எந்த கிரக பேச்சையும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமா கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயில் பன்னெண்டு வருஷத்துல கூட முழுக்கலாம் போகிறோம் அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கு அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போகும் உங்களோட ஆகாயம் தப்பும் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்தவனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திற்கோ நம்மளோட வாழ்வியல் முறை பெற கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகனம் உன்னோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆளுமையும் எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் பெற்ற சிம்ம ராசி நேயர்களே நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு எப்போதும் ஒரு இன்ஃபோர்மேட்டிக்கா பேசுறதுதான் இவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் ரொம்ப அதுல இன்ஃபார்மேட்டிக்கா இருக்கும் நிறைய தகவல்கள் அதுல ஒளிஞ்சிருக்கும் எப்போதும் அந்த தகவலின் அடிப்படையில் எப்போதும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி ஒரு தகவலின் அடிப்படையில் அந்த சொல்லுவாங்களே அந்த அந்த நுணுக்கங்களோட பேசக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கு சோ இவங்களுடைய ஆன்மீகம் எப்படி இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே இருக்கு சாதகமாகவும் சொல்லலாம் ஏன்னா பல நேரங்களில் இவங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருவோடைய ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த எதிர்பார்ப்புகளை இவங்கள செய்ய முடியாம அந்த குரு சிஷியர் என்ற உறவு வந்து இவங்களுக்கு அந்த அளவுக்கு சரியா இருக்குல்ல ஏன்னா அந்த குருவா இருப்பாங்க சிஷியன் குருவை மிஞ்சிய சிஷியன் அப்படின்ற ஒரு தன்மைக்கு போகக்கூடிய ஆற்றல் இயற்கையவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இப்போ இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு குரியவர் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு லொக்கர் ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூழ்நிலைகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கு ஸோ அப்போ என்ன சொல்லுவோம்னா நண்பனே இந்த காலகட்டத்தில் பகைவனே ஏன்னா நம்ம நண்பன் சொல்லிட்டு அவங்ககிட்ட சில ரகசிய அங்களை மத்தவங்க பத்தி ஏதோ ஒரு தகவல் சொன்னா அவங்க போய் மத்தவங்க கிட்ட போட்டு குடுத்துட்டு நமக்கு ஒரு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பேசி இருக்கு சோ அப்ப இந்த காலக்கட்டத்துல நம்ம என்ன பண்ணனும்னா அடுத்தவங்களை பத்தி பேசுவதை குறைத்து கொள்வதான் பரிகாரமே வேற ஒண்ணும் கிடையாது உன் வேளை உண்டு நீ உண்டு இப்படி இருந்துக்கணும் இன்னொன்று என்னன்னா மனம் வந்து என்னன்னா ஒரு மாதிரி ஒரு சுகத்தை தேடி ஒரு லக்ஸரிய சூத்துணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் சோ அப்போ என்னன்னாக்கா இந்த காதல் உணர்வுகள் மறைமுகமான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் விடும் இதெல்லாம் ஆரம்பத்துல கட் பண்ணிட்டா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஸோ மேலும் என்னன்னாக்கா அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு டல் அடிக்கும் ஏன்னா சனியோட எட்டில் இருந்து அவர் மூணாம் பார்வையா தொழில் சாணத்தை பார்க்குறதால தொழில் செய்யணுமா அப்படின்னு ஒரு ஆர்வமே இருக்காது ஒரு உற்சாகம் ஆர்வம் இருக்கும் இதுக்கெல்லாம் பண்ண என்ன தாங்க பண்றது அப்போ இப்போ இந்த ரெண்டரை வருஷ காலம் தான் எதிர்கொள்ளணுமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னாக்கா நீங்க அந்த டீடாக்ஸன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது கழிவு நீக்க சிகிச்சை ஏன்னா அது கழிவு நீக்க சிகிச்சைன்னா என்ன அப்படின்லாம் யோசிக்கிறேன் ஒன்றும் இல்லை இந்த பேதிக்கு மருந்துன்னு சொல்லுவாங்களே இதுதான் ஸோ அந்த பேதிக்கு மருந்து சாப்பிட்டா நீ உடனே வந்து நாற்பது பேதிக்கு மருந்து நாளைக்கே போய் மெடிக்கல் ஷாப்ல நாலு பேதி மாத்திரை வாங்கிக்கலாம் சாப்பிடக்கூடாது ஒரு நல்ல ஒரு சித்த மருத்துவரை போய் பார்த்து அவங்ககிட்ட இந்த டீடாக்ஸ் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க அதை கழிவு நீக்க சிகிச்சையை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை இந்த எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க இதே தொலை சனி பகவான் அப்படியே இருந்து உங்களுக்கு மறைமுக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் மறைமுகமான விஷயங்கள் லைக் இந்த யூடியூப் இந்த மாதிரி துறையில் இருக்கும் போது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க ஸோ இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னாக்கா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட போய் சரண்டர் ஆகதான் ஏன்னா அவங்களுடைய உங்க கை குறையும் போது அவங்களுடைய கை இப்போ ஓங்குது ஸோ அவங்களுடைய வாழ்க்கை துணையோட வருமானம் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கு ஏன்னா ஒரு கை குறையும் போது இன்னொரு கை மேலும் அதனால உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட போய் நீங்க சரண்டராவது ரெண்டாவது பரிகாரம் இது ரெண்டுமே செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பராங்க வேறு வேற ஒண்ணுமே கிடையாது அதே போல் இந்த தேவையற்ற மன அழுத்தம் இருக்கும் அதை நீங்க ஆரம்பத்திலே தேவையற்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மூணாவது பரிகாரமாக இருக்கும் ஸோ இந்த தனிப்பயிற்சி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களையும் எதிர்கொண்டு இலவா விட்டு இல்லைங்க இதெல்லாம் எனக்கு முடியாது எதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க உங்களுடைய என்னென்னக்கா இந்த எலுமிச்சம் காய் இருக்கும் இல்லையா எலுமிஷம் பழத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா காலால் போட்டு நசுக்கிடுங்க அதுக்குள்ளதாங்க விஷயம் எலுமிச்சம் காய் சிதைக்கணும் காலால போட்டு நசுக்க நால செதற அளவுக்கு போகணும் இந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை வெற்றி உறுதி என்பது சொல்ல முடியும் சோ மீண்டும் நாம துலா சரி கண்ணீராசில ஓகே கண்ணி பேசலாம் சார் மீண்டும் ஓகே இது இந்த இந்த எலுமிச்சம்பழத்தை நசுக்குவது வழியாக உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு இல்லாத பிரச்சனையே அதிர்ஷ்டமாகக்கூடிய வித்தை தான் இந்த எலுமிச்சம்பழத்தை காளான் நசுக்குவது ஸோ மீண்டும் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்